வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் அம்மா.
இன்னைக்கு நாம் தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய பதினெட்டு மெய்யெழுத்துக்களை பார்க்கலாமா?
பார்க்கலாமே.
சரி, பார்க்கலாம் வாங்க. இக்கு கொக்கு, இங்கு சங்கு, இச் எலுமிச்சை, இஞ்ச் மஞ்சள், இட் பட்டம், இன் கண், இத் நத்தை, இந்த் பந்து, இப் கப்பல், இம் பம்பரம், இ நாய், இர் தேர், இல் பள்ளி, இவ் செவ்வாழை, இள் கேழ்வரகு, இல் முள்ளங்கி, இட் பற்கள், இன் மான். என்ன குழந்தைகளே, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு எழுத்துக்களையும் தெரிந்து கொண்டீர்களா?
ஓ, தெரிஞ்சிட்டோம் அம்மா.
தெரிஞ்சிட்டா மட்டும் பத்தாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.